அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஆடி வெள்ளி மற்றும் தேய்பிறை சஷ்டமி. அப்போ நான் வீட்டில் சிம்பிளாக எப்படி பூஜை செய்ய செஞ்சேன்றதை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல வாசல்லாம் தொடச்சி, கதவெல்லாம் தொடச்சி, மஞ்சள் குங்குமம் வச்சு, அதுக்கப்புறம் வாசலுக்கு செம்மண் போட்டு கோலம் போட்டு வச்சுருக்கேன். நான் எப்பயுமே ஆடி வெள்ளியோ இல்லை ஆடி செவ்வாய் இல்லை மற்ற செவ்வாய் வெள்ளி நாட்கள் அப்புறம் விசேஷ நாட்களில் கண்டிப்பாக நான் செம்மண் போட்டு கோலம் போடுவேன். வெறுமனே போட மாட்டேன். அதே மாதிரி பஞ்சமி நாளாக இருக்கட்டும், சஷ்டியாக இருக்கட்டும், வெள்ளி செவ்வாய் அந்த நாட்களில் கண்டிப்பாக வாசலில் செம்மண் போட்டு கோலம் போடுறது. அப்புறம் பூஜை அறை கதவுல வந்து ஒரு ஒரு பக்கம் சஷ்டி, ஒரு பக்கம் ஓம் போட்டிருக்காங்க. அது வந்து என் பொண்ணு தான் ட்ரா பண்ணா. அதுக்கப்புறம் மங்களகரமாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பூஜை அறையை பூஜை அறையை சுத்தமாக வச்சுட்டு மங்களகரமாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக முதல்ல மஞ்சளை எடுத்து நம்ம வந்து வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வாரமும் இந்த மாதிரி ஒரு பெரிய அகல்ல கல்வுப்பு வைப்பேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, வெள்ளிக்கிழமை மார்னிங்கே அந்த கல்வுப்பை எடுத்து ரிமூவ் பண்ணியாச்சு. ஈவினிங் தான் நான் இந்த மாதிரி மஞ்சளை அப்ளை பண்ணதே. ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இருக்கும் நான் அந்த பூஜை ஜாமான்லாம் ரெடி பண்ணுறதுக்கு. ஃபைவ் ஆர் ஃபோர் தேர்ட்டி இருக்கும். அந்த நேரத்தில் தான் நான் பூஜை ஜாமான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சேன். இது நல்லா ஃபுல்லாக திட்டு திட்டு விழாமல் நல்லா மஞ்சளை அப்ளை பண்ணிடணும். மஞ்சள் அப்ளை பண்ணிட்டு இதுக்கு வந்து ஒற்றைப்படை வர்ற மாதிரி குங்குமம் பொட்டு வைக்கணும். ஐந்து வைக்கலாம், ஏழு வைக்கலாம், ஒம்பது வைக்கலாம். அந்த மாதிரி ஒற்றைப்படை தான் வரணும். இரட்டைப்படை வைக்கிற மாதிரி நீங்கள் வச்சிடாதீங்க. இதை நான் ஒவ்வொரு வாரமும் இதில் இருக்கிற கல் உப்பை வந்து நான் நல்லா கரைச்சி சிங்கில் ஊற்றிடுவேன். அதுக்கப்புறம் பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடிய பித்தளை தட்டுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுவும் ஒற்றைப்படையில் தான் இருக்கணும். எது எதுக்கு வச்சாலும் நீங்கள் ஒற்றைப்படை வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் நான் அபிஷேகத்துக்காக வேலும் இந்த குட்டி முருகனையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அவங்களுக்கும் நல்ல மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ரெடியாக இருக்காங்க. இதை வந்து நான் உட்காந்து பூஜை அறையில் பண்ணலான்னா என் குட்டி பையன் விடவே மாட்டார், ஒரு வழி பண்ணிடுவார். நான் இங்கே அப்ளை பண்ணி வச்சதெல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் அவர் ஒரு இடத்துல போய் வைப்பார். அதனால அவருக்கு தெரியாமல் இந்த சைடு வந்து செல்ஃபில் வச்சுட்டு தான் நான் பண்ணுறேன். கீழே உட்காந்து பொறுமையாக பண்ணான்னா என் பையன் விட மாட்டார். அதுக்கப்புறம் நேற்று தேய்பிறை சஷ்டின்றனால வெத்தலை தீபம் ஏற்றதுக்காக வெத்தலை தீபம் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சிலவங்க வந்து தேய்பிறை சஷ்டி மட்டும் ஏற்றுவாங்க, சில பேர் வந்து வளர்பிறை சஷ்டி மட்டும் ஏற்றுவாங்க. நான் அப்படி இல்லை. சஷ்டின்னா எல்லா சஷ்டியும் எனக்கு ஒன்று தான். அது தேய்பிரையாக இருந்தாலும் சரி, வளர்பிறையாக இருந்தாலும் சரி, நான் எல்லா சஷ்டிக்கும் முருகப்பெருமானுக்கும் வேலுக்கும் அபிஷேகம் செஞ்சு வழிபடுவது. அதே மாதிரி பஞ்சமியும் அப்படிதான். தேய்பிறை பஞ்சமியாக இருக்கட்டும், வளர்பிறை பஞ்சமியாக இருக்கட்டும், எந்த பஞ்சமி நாளாக இருக்கட்டும், எனக்கு ஒன்று தான். நான் எப்பயுமே அம்மாவுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபடுவது வழக்கம்.
இந்த உப்பு வந்து நம்ம உடையாத பாக்கெட் தனியாக வச்சுருக்கணும். சுவாமிக்குன்னு தனியாக ஒரு பாக்கெட் நான் வாங்கி வச்சுருக்கேன். இதோட ஒற்றைப்படை வர்ற மாதிரி ஐந்து காயின் வச்சுருக்கேன். ஒரு ரூபா காயின் சிங்க முகம் வெளியே தெரிகிற மாதிரி வச்சுருக்கேன். திருப்பி வைக்காதீங்க. இதுக்கு நடுவில் உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அந்த பூ வைங்க. இந்த வெள்ளி விளக்கு வந்து முருகனுக்காக மட்டும் நான் யூஸ் பண்ணுறது. மித்த தெய்வத்துக்கு வந்து பித்தளை விளக்கு இருக்குது. இது வந்து சஷ்டிக்கு, இந்த கிருத்திகை, இந்த செவ்வாய் அந்த டயத்துக்கு மட்டும் முருகன் விளக்கு, முருகனுக்காக மட்டும் இந்த மயில் விளக்கை நான் யூஸ் பண்ணுறது. இதுக்கு வந்து ஏழு குங்குமம் ஏழு படை வர்ற மாதிரி வச்சுருக்கேன். கீழே அஞ்சு, அந்த தோகைக்கு ஒன்று, இந்த முகத்துக்கு ஒன்று. சில பேர் விளக்கு எரியும் இடத்துல மஞ்சள் குங்குமம் வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்காதீங்க, அது ரொம்ப தவறு. ஏன்னா அதை நம்ம திரி போட்டு எரிய வைக்கும்போது அதுவும் கொஞ்சம் எரியிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. எப்பயுமே திரி போடுறதுக்கு முன்னாடி ஆயில் ஊற்றுருங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் திரி போடுங்க. திரி வந்து ரெட்டைப்படையாக தான் நான் யூஸ் பண்ணுறது. இந்த ரெண்டு திரி எடுத்து நல்லா திருகி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிடுங்க. இந்த அகல் விளக்கு எதுக்குன்னா வெத்தலை தீபத்துக்கு மேலே வைக்கிறதுக்காக இந்த அகல் அகலையும் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு வந்து ஃபுல்லாக மஞ்சள் அப்ளை பண்ணணும்னு பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி மூணு குங்கும பொட்டு வைக்கிறதா வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இதுக்கும் முதல்ல எண்ணெயை ஊற்றி அதுக்கப்புறம் திரி போட்டுக்கலாம். சில பேர் வந்து நெய் கூட ஊற்றிக்கலாம். உங்களுக்கு என்ன இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெய்யும் ஊற்றலாம், எண்ணெயும் ஊற்றிக்கலாம். அப்புறம் வெத்தலை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம அகல் வச்சுட்டு விளக்கு ஏற்றலாம். நீங்கள் ஆறு அகல் வைக்கலாம்னாலும் வைக்கலாம். ஒரு ஒரு வெத்தலை மேலே ஒரு ஒரு அகல் வச்சு கூட நீங்கள் விளக்கேற்றலாம். இந்த மஞ்சள் எதுக்குன்னா நான் ஒவ்வொரு பூஜைக்கும் நம்ம முழு முதற் கடவுளான விநாயகரையும் நான் பிடிச்சி வைப்பேன். விநாயகர் நினச்சி இந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைப்பேன். அது மட்டும் இல்லை, பூஜைக்கு பிடி பிடிச்சி வைப்பேன். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த மாதிரி ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி பூஜை அறையில் வைக்கிறது என்னோட வழக்கம். இந்த மஞ்சள் பிள்ளையார்ட்ட நம்ம என்ன வேண்டுதல் வச்சோமும் கண்டிப்பாக பலிக்கும் என்றது நம்பிக்கை. ஏன்னா எனக்கு அந்த வேண்டுதல் வந்து பளிச்சிருக்கு. பளிச்சு நான் எப்போ நான் வேண்டுதல் வச்சு மஞ்சள் பிள்ளையார் வச்சேனோ அதுலேருந்து நான் அப்படியே கண்டினியூவாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வைக்கிறது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பூ, வெள்ளை பூ இருந்தால் வெள்ளைப்பூ, உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அந்த பூ அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு வச்சு வழிபடலாம். அப்புறம் ஆறு வெற்றிலைக்கும் ஆறு ஆறு பூக்கள் வச்சு வழிபடுறேன். ஒரே மாதிரி வைக்க வேணான்னு ஒரு சிவப்பு ரோஜா, ஒரு மஞ்சள் ரோஜா, ஒரு சிவப்பு ரோஜா, ஒரு மஞ்சள் ரோஜா அந்த மாதிரி வச்சுருக்கேன். வெத்தலைக்கு மறக்காமல் மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. பூஜை அறையில் வைக்கிற நம்ம பஞ்ச பாத்திரம் வெறும் மணி தண்ணி வைக்காமல் கொஞ்சம் பச்சை கற்பூரம் நுணுக்கி போட்டுருங்க. அதோட துளசி இலை அதையும் நான் வச்சுருக்கேன்.
இந்த தட்டு எதுக்குன்னா சங்கு வைக்கிறதுக்காக. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் சங்கையும் சுத்தப்படுத்தி நான் இதில் வச்சுருவேன். கொஞ்சம் பச்சரிசி இதில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் சங்குக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கிறது. சங்கில் சில பேர் வந்து தீர்த்த மாதிரி கொஞ்சம் தண்ணி, அதோட துளசி, பச்சை கற்பூரம் அந்த மாதிரிலாம் போடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி போட்டோம்னா டெய்லி அதை நம்ம மறக்காமல் மாற்றிக்கிட்டே இருக்கணும். நான் அந்த மாதிரி பண்ணலை. இதில் சங்குக்குள்ளே மூணு ஒரு ரூபா காயின், அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் பூக்கள் கொஞ்சோண்டு வச்சுருவேன். நான் இவ்வளவு தான் பண்ணுவேன். தீர்த்தம் மாதிரி கூட வச்சுக்கலாம். ஆனால் அது வந்து டெய்லி மாற்றணும். சம்டைம் மாற்ற முடியலைன்னா அது ஒரு மாதிரி ஆயிரும். அதனால நான் அந்த மாதிரி பண்ணலை. பெருமாளுக்கும் உகந்தது துளசி, அதனால நான் கதம்பம் வச்சாச்சு. இதை வந்து அப்படியே பெருமாள் பக்கத்தில் போய் வச்சாச்சு. சங்கு வந்து பெருமாள் பக்கம், இந்த கல்வுப்பு அகல் வந்து மகாலட்சுமி தாயார் பக்கம், ரெண்டு பக்கம் ரெண்டு இது வச்சாச்சு. கல்வுப்பு வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மாற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு, அதை மறந்துடக்கூடாது. அப்புறம் நம்ம முருகர் பூஜை தேய்பிறை சஷ்டினால முருகரை வந்து கீழே இறக்கிட்டேன். ஒரு மனையில் உட்கார வச்சாச்சு முருகரை. என்னுடைய பூஜைக்கு எப்பயுமே என் பசங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. என் ப இதுவும் என் பையன் தான் ரொம்ப ஈகராக இருப்பான். அவனுக்கு வந்து ரெண்டு வயசு தான் ஆகுது. இந்த தடவை என் பையன் வந்து வேலபிஷேகத்துக்கு வரவே இல்லை. போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வராகி அம்மன் அபிஷேகம் பண்ணும்போது நான் இந்த சைடு உட்காந்துருக்கேன்னா அவன் ஆப்போசிட் சைடில் என் கையை பிடிச்சி அபிஷேகம் பண்ணுவான். அவனுக்கு அந்த மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும். அம்மா நான் வரேன் நான் வரேன் அப்படின்னு சொல்லி இன்ட்ரெஸ்டாக இருப்பான். இன்னைக்கு வந்து அவன் வந்து விளையாட போயிட்டான். அதனால பக்கத்துலேயே வரவே இல்லை. உள் பெட்ரூமில் போய் விளையாண்டுகிட்டே இருந்தார் அவன் அவன் அக்கா கூட. அதனால் அவன் வரவே இல்லை. நான் அவன் இருந்தான்னா கண்டிப்பாக எனக்கு அம்மா அம்மா இது பண்ணுங்க, அம்மா அது பண்ணுங்கன்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்திருப்பான். எப்பயுமே எந்த பூஜை ஜாமானுக்கும் அல்லது சுவாமி படங்களுக்கும் விளக்கு வைக்க பொட்டு வைக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து மோதிர விரலில் தான் வைக்கணும். மோதிர விரலில் மஞ்சள் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந் அதே விரலில் தான் நீங்கள் குங்குமம் வைக்கணும். மஞ்சள் ஒரு விரலில், குங்குமம் ஒரு விரலில் அந்த மாதிரி வைக்காதீங்க, அது ரொம்ப தவறு. மோதிர விரல் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். நான் இன்றைக்கி நெய்வேத்தியமாக வந்து பழமும் பாலும் தான் வச்சுருக்கேன். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம வந்து சுவாமியை கும்பிட்றது மட்டும் நம்ம மறக்கவே கூடாது. எனக்கு வந்து கும்பிட முடியாத சுச்சுவேஷனில் மட்டும்தான் நான் சா சாமி கும்பிட மாட்டேன். மித்த எல்லா நேரத்துலேயும் வந்து கண்டிப்பாக எந்த ஒரு தெய்வத்துக்காக இருந்தாலும் கண்டிப்பாக அபிஷேகம் செய்து தான் வழிபடுறது. உங்கள் வீட்டில் சிலைகள் இருந்துன்னா அந்த சிலைகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் உங்களால் முடிந்த அபிஷேகம் செஞ்சு நீங்கள் வழிபடுவது மிகவும் சிறப்பு. அபிஷேகம் அப்படிதான் ஒற்றைப்படை வர்ற மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். ஐந்து அல்லது ஏழு மூணு அந்த மாதிரி பண்ணலாம்.
நான் இன்னைக்கு மூணு அபிஷேகம் தான் பண்ண போகிறேன். பால், மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து பன்னீர், இந்த மூணு அபிஷேகம் தான் இன்றைக்கி பண்ண போகிறது. பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இருக்கட்டும், நம்ம வந்து சுவாமிக்கு பண்ணுறது பண்ணிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய பிரச்சனையை அவரை கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். அபிஷேகம் பண்ணும்போது ஓம் முருகா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கதிர்வேலா போற்றி, ஓம் என்னை காக்கும் ஆண்டவரே போற்றி, ஓம் வேலவா போற்றி, ஓம் கதம்பனே போற்றி. உங்களால் என்ன போற்றிகள் சொல்ல முடியுமோ அதை நீங்கள் சொல்லிக்கிட்டே பண்ணுங்க. ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் இந்த மாதிரி பால் அபிஷேகம் முடிஞ்ச பிறகு இந்த மாதிரி தூபம் காட்டுறது நல்லது. அதுக்கப்புறம் வெறும் தண்ணியை ஊற்றி ஒரு தடவை அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மஞ்சள் அபிஷேகம் என்ன அபிஷேகம் பண்ணணுமோ அதை நீங்கள் பண்ணலாம். ஏன்னா சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முதல் பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதை அதுக்கப்புறம் அப்படியே மஞ்சள் அபிஷேகம், குங்கும அபிஷேகம், தயிர் அபிஷேகம் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூக்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் தூபம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வெறும் தண்ணியில் ஒரு தடவை அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த பொருள் என்ன பொருளோ அந்த பொருளுக்குரிய அபிஷேகம் பண்ணணும். இந்த வேல் வந்து நான் இப்போ தான் ரீசெண்டாக வாங்கினேன். வைகாசி விசாகம் அப்போ தான் இந்த வேல் வாங்கினேன். என்கிட்ட வேல் இல்லை, வெறும் முருகர் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் வைகாசி விசாகம் அப்போ இந்த வேல் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி வைகாசி விசாகம் அப்போ வாங்கினது. பூஜைக்கு சில சாமான்கள் வாங்க வேண்டியது இருக்குது. அதை நான் ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். அது ஒன்று ஒன்றா தோது பண்ணிட்டு வாங்கணும். அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஒரு மனை வாங்கணும், அப்புறம் பெரிய தட்டு ஒன்று வாங்கணும். நிறையா தான் ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வேலுக்கும் அந்த சிலைக்கும் பச்சரிசி வச்சுட்டு தான் வைக்கணும். எனக்கு வந்து முதல்ல தெரியாது, நான் வெறுமனே தான் வச்சேன். ஆனால் ஒரு கமெண்ட்ஸில் வந்து ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வெறுமனே வேல் வைக்கக்கூடாது, பச்சரிசி வச்சுட்டு அது மேலே தான் நம்ம வேல் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் அந்த மாதிரி வைக்கிறது. என்னோட பூஜைகளில் ஏதாவது மிஸ்டேக் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக வீடியோ பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். முருகன் அருளால் எல்லோரும் நல்லா இருக்கணும் நானும் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.